தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தேவேந்திரகுல வேளாளர் பெண் உடலை வாங்க மறுப்பு, தேவேந்திரகுல வேளாளர்கள் போராட்டம் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். திருவையாறு நடுக்காவேரி காவல் நிலையத்துக்குட்பட்ட பகுதியை சார்ந்த ஐயா தினேஷ் என்ற இளைஞனை விசாரணைக்காக காவல்துறையினர் அடிக்கடி தொந்தரவு செய்து வந்தனர். தன்னுடைய தாய்மாமன் கர்மாதிக்காக செல்வதற்காக பேருந்து நிலையத்தில் காத்திருந்த பொழுது காவல்துறையினர் அவரை அடித்து இழுத்து சென்றனர். அவரோடு அவருடைய சகோதரிகள் இரண்டு பேரும் சென்று விடுவிக்குமாறு கூறினர். ஆனால் காவல்துறையினர் ஐயா தினேஷ் அவர்களை கடுமையாக தாக்கியுள்ளனர். அந்த இரண்டு சகோதரிகளும் காவலர்களை கண்டித்து காவல் நிலையத்தில் விஷம் குடித்தனர். அப்பொழுது காவல்துறை உதவி ஆய்வாளர் சாதி வெறி பிடித்த சர்மிளா என்பவர், என்னடி மிரட்டுவதற்காக விஷம் குடிக்கிறீங்களா என்று கூறி அந்த பெண்ணின் கையில் இருந்த விஷ டப்பாவை வாங்கிவிட்டார். இரண்டு பேரும் மருத்துவமனையில் தாமதமாக சேர்க்கப்பட்டனர். இதில் கிருத்திகா காலமானார். சிகிச்சை பலனின்றி மரணமடைந்தார். சிகிச்சை அளித்துக் கொண்டிருக்கும் பொழுது மருத்துவர்கள் என்ன விஷம் சாப்பிட்டார்கள், அதற்கேற்றபடி மருத்துவம் சிகிச்சை அளிக்க வேண்டும் என்று கூறினார்கள். ஆனால் அந்த சர்மிளா அந்த விஷ டப்பாவை தர மறுத்ததால் என்ன மருந்து சாப்பிட்டார் என்று மருத்துவர்களுக்கு தெரியவில்லை. அதற்குள் சிகிச்சை பலனின்றி அந்த கிருத்திகா காலமாகிவிட்டார். அவருடைய உடல் வாங்க மறுத்து தேவேந்திரகுல வேளாளர்கள் போராட்டம் நடத்தி வருகிறார்கள். மற்றொரு சகோதரி மேனகா உடல்நிலை கவலைக்கிடமாக உள்ளார். தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர்கள், குறிப்பாக வளரும் தமிழர் கட்சியை சார்ந்தவர்கள் அங்கே கூடியுள்ளார்கள். தேவேந்திரகுல சமுதாயத்தின் முக்கிய பொறுப்பாளர்கள் அங்கே கூடியுள்ளனர். ஒரு மாணவி, இரண்டு சகோதரிகள் காவல் நிலையத்தில் விஷம் குடித்துள்ளார்கள். ஆனால் அந்த சாதி வெறி பிடித்த சர்மிளா என்ற பெண் எஸ்ஐ அந்த கிருத்தியாவுடைய மரணத்துக்கு காரணமாகியுள்ளார். ஆனால் காவல்துறை அவரை இடைநீக்கம் செய்வதற்கு பதிலாக காத்திருப்போர் பட்டியலுக்கு மாற்றிவிட்டது கொடுமை. அந்த திருவையாறு பகுதியிலே நடுக்காவேரி காவல் நிலையத்துக்குட்பட்ட பகுதியில் வசிக்கிற தேவேந்திரர்களுக்கு அந்த நடுக்காவேரி காவல் நிலையத்தில் உள்ள காவலர்கள் அடிக்கடி பொய் வழக்கு போட்டு வருகிறார்கள். மூன்று பேருக்கு குண்டாஸ் போட்டுள்ளார்கள். தொடர்ந்து தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை தொந்தரவு செய்து வருகிறார்கள். இந்த சர்மிளா என்ற பெண்ணும் தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்துக்கு எதிராக செயல்பட்டு வருகிறார். ஒரு கிருத்திகா என்ற பெண்ணுடைய மரணத்துக்கு காரணமாகிவிட்டார். ஒரு இளம்பெண் கிருத்திகா இன்றைக்கு மரணமடைந்து விட்டார். ஆனால் தமிழ்நாட்டில் இருக்க திமுக, அண்ணா திமுக, காங்கிரஸ், பிஜேபி எந்த ஒரு அரசியல் கட்சியுமே இன்னைக்கு வரைக்கும் குரல் கொடுக்கல. ரொம்ப வேதனையான விஷயம். இந்த கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்களாம் எங்கே போனாங்கன்னே தெரியல. திருவையாறு பகுதியில் கம்யூனிஸ்ட் கட்சி நல்லா சிறப்பாக செயல்படுது. அவங்களாம் எங்கே போனாங்கன்னே தெரியல. தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தை சார்ந்தவங்கனால இவங்க கண்டுக்காமல் இருக்காங்களா அப்படிங்கிறது தெரியல.
இன்னைக்கு இளம்பெண் மரணம் அடைஞ்சிட்டாங்க. அவங்க உடலை வாங்க மறுத்து தேவேந்திரகுல வேளாளர்கள் போராடிக்கிட்டு இருக்காங்க. ஆக தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், புதுக்கோட்டை, திருச்சி ஆகிய பகுதிகளில் வசிக்கிற தேவேந்திரகுல வேளாளர்கள் மருத்துவமனைக்கு செல்லவும், அந்த போராட்டத்தில் பங்கெடுக்கவும், அந்த உணர்வுகளுக்கு பதிலளிக்கவும். நம்முடைய தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தை சார்ந்த ஒரு பெண் காவல் நிலையத்தில் விஷம் குடித்து இறந்து விட்டாள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளணும். இதை விட ஒரு கொடுமையான விஷயம் எதுவுமே இருக்காது, இருக்க முடியாது. ஒரு கல்யாணத்துக்கு கல்யாணம் கட்டி வாழ வேண்டிய ஒரு பெண் இன்றைக்கி விஷம் குடித்து காவல் நிலையத்தில் வந்து உயிரை விட்டுட்டா. ரொம்ப வேதனையான விஷயம். காவல்துறையினுடைய கொடுமை நாளுக்கு நாள் அதிகரிச்சுட்டு போகுது. தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்துக்கு எதிராக காவல்துறையினர் செயல்படுகின்றனர். ஆக தேவேந்திரகுல வேளாளர்கள் அந்த சம்பவ இடத்துக்கு செல்லவும் அந்த போராட்டத்தில் பங்கெடுத்துக் கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறோம்.